தலீவர் அக்மார்க் சங்கி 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 லிஸ்ட் வெளியிட்டு தெறிக்க விட்ட ப்ளூ சட்டை மாறன் பகீர் தகவல். லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் எனது அப்பா சங்கி கிடையாது என ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சோசியல் மீடியாவில் வைரலாகி வரும் நிலையில் திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் அவரது பேச்சுக்கு செம்ம தரமான பதிலடி கொடுத்துள்ளார். அதில் தலீவர் அக்மார்க் சங்கி என்றும் அதற்கான ஆதாரங்கள் குறித்த ஒரு பெரிய பட்டியலை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் செய்துள்ள ட்வீட்டில் தலித் இஸ்லாமியர் வேடங்களில் நடிப்பது பணத்திற்காகவும் அச்சமூக மக்களை ஏமாற்றுவதற்கும் உதாரணம் காலா, கபாலி, லால் சலாம். யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தது யார்? மணிப்பூர் விவகாரத்தில் மௌனம் காத்தது யார்? தமிழகம் நன்கறியும். தலீவர் அக்மார்க் சங்கி என்று சங்கி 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 என காட்டமாக விமர்சித்துள்ளார். அதேபோல் காக்கா கழுகு கதை குறித்து ரஜினியின் விளக்கத்தையும் ப்ளூ சட்டை மாறன் ட்ரோல் செய்துள்ளார். காக்கா கழுகு கதையை ஆரம்பிச்சதே நீங்க தான். பட்டத்தை பறிக்க 100 பேருன்னு புலம்புனதும் நீங்க தான். உங்க படத்துக்கு நீங்க தான் போட்டி. ஏன்னா ரிலீஸ் டைம்ல மற்ற படங்கள் போட்டி போட தியேட்டர் கிடைச்சாதானே. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தப்ப போட்ட வசூலை விஸ்வாசம் போட்டு தள்ளுனது எல்லாம் மறக்க முடியுமா என பங்கமாக கலாய்த்துள்ளார். அது தவிர பெரிய நீண்ட பட்டியலையும் வெளியிட்டுள்ள அவர், பண மதிப்பிழப்பு வந்தபோது ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி, புதிய இந்தியா பிறந்துள்ளது என கூறினேன். மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணர் அர்ஜுனர் போன்றவர்கள் என்றேன். தலித் மற்றும் இஸ்லாமியர்களின் ஆதரவை பெற காலா, கபாலி, லால் சலாம் படங்களில் நடித்தேன். பாஜக இந்துத்துவ ஆதரவாளர்களான துக்ளக் குருமூர்த்தி, அர்ஜுனமூர்த்தி ஆகியோரை ஆலோசித்து அரசியல் கட்சி முடிவுகளை எடுத்தேன். துக்ளக் படிப்போருக்கு மூளை ஜாஸ்தி என்றேன். உலக அரசியல் இல்லாத ஆன்மீக அரசியல் எனும் தத்துவத்தை கண்டுபிடித்தேன். மணிப்பூர் கலவரம் உள்ளிட்ட விஷயங்களில் பலத்த மௌனம் காத்தேன். மாமிசம் சாப்பிடுவது உடல் நலத்திற்கு கேடு என்றேன். போராட்டம் செய்த மக்களை சமூக விரோதி என்றேன். காலம் காலமாக திருவண்ணாமலை உள்ளிட்ட தமிழக பகுதிகளில் பிரசித்தி பெற்ற சித்தர்கள் இருந்தும் குடுகுடுவென ஊப்பிக்கு ஓடிப்போய் யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தேன். ராமர் கோவிலுக்கு அழைப்பு வந்ததும் முதல் ஆளாக ஓடிப்போய் முதல் வரிசையில் அமர்ந்து மோடிக்கு கும்பிடு போட்டேன். இப்படி இன்னும் பல சாகசங்கள் செய்து வருகிறேன். இனியும் செய்வேன். ஆகவே நான் சங்கி இல்லை, லால் சலாம் படத்தை வெற்றியடைய செய்யுங்கள் என ஆதாரங்களை பட்டியல் போட்டு வெளியிட்டுள்ளார் ப்ளூ சட்டை மாறன். ப்ளூ சட்டை மாறனின் எக்ஸ் தள பதிவுகள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இது ரஜினி ரசிகர்கள் மத்தியிலும் லால் சலாம் படக்குழுவினர் மத்தியில் கடும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது.